வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் கம்மாதி பகுதியைச் சேர்ந்தவர் தாமஸ், ஸ்ரீமரை ஊராட்சி முன்னாள் தலைவர். இவர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவராகவும் உள்ளார். கம்மாத்தி பகுதியில் உள்ள இவரது வீட்டிற்கு நேற்று காலை பதினோரு மணிக்கு இரண்டு வாகனங்களில் வந்த எட்டு வருமான வரி அதிகாரிகள் சோதனையை துவங்கினர். இரண்டாவது நாளாக இன்றும் சோதனை தொடர்கிறது. சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர்.
الله أكبر، الله أكبر. السلام عليكم ورحمة الله. لمن حمده. الله أكبر، الله أكبر.
நாகூர் ஆண்டவர் தர்காவில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. உலக நன்மை, இஸ்லாமியர் மற்றும் பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் நலமுடன் வாழ வேண்டி நடந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். அதேபோல் நாகை, நாகூர், திட்டச்சேரி, பெரவச்சேரி, ஏனங்குடி, வவ்வாலடி, தோப்புத்துறை, ஆழியூர், பாப்பாக்கோவில் உள்ளிட்ட பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இஸ்லாமியர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
இஸ்லாத்துடைய இஸ்லாத்திய கடமையாக இருக்கக்கூடிய மூன்றாவது கடமையாக இருக்கக்கூடிய நோன்பு நோற்றும் முப்பது நாட்களுக்கும் விரதம் இருந்து இறைவனின் அச்சப்பாடுக்கு இணங்க இறைவனின் அச்சத்தை இருக்கக்கூடிய இந்த நோன்பானது நோற்று இன்று நோன்பு பெருநாள் தொழுகை இன்று இறைவன் தானாகவே கூலி வழங்கக்கூடிய நானே இந்த நோன்பாளிகளுக்கு கூலி வழங்குவேன் என்று திருமறையாம் குரான் ஷெரீஃபிலே கூறியிருக்கின்றான். அந்த வேதத்தில் குறிப்பிட்டது போல இன்று எங்களுக்கு இறைவனால் வழங்கக்கூடிய கூலி கூலி கொடுக்கக்கூடிய இந்த நாளானது இந்த ஈகை திருநாளாக இருக்கிறது. இந்த நோன்பு பெருநாள் தொழுகையில் பலதரப்பட்ட மக்களும் வந்து கலந்து வந்த வழிபாடு செய்திருக்கிறார்கள். இதை இதை காரணமாக வைத்தும் உலக முஸ்லிம்கள் குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஆசி வழங்குவானாக என்று நாகூர் தர்கா பரம்பரை கலிஃபா என்ற முறையில் உலக மக்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தியை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் பிரச்சாரம் செய்தார். குறுக்கிட்ட பெண் ஒருவர் தங்களின் குடியிருப்பு பகுதிக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுக்கும்படி வலியுறுத்தினார். அதற்கு சிதம்பரம், நான் பேசி முடித்த பிறகு நீங்கள் பேசுங்கள் என கூறியும் அப்பெண் கேட்கவில்லை. தொடர்ந்து இடையூறு செய்தார். பதில் எதுவும் சொல்லாமல் சிதம்பரம் அங்கிருந்து நடையை கட்டினார்.
பேசி முடிச்ச பிறகுமா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், இருங்க விடுங்க. நான் பேசி முடிச்ச பிறகு சொல்லுங்க, அவசரப்பட பேசாம இருங்கம்மா.
கோவை மாவட்டத்தில் கோடையையொட்டி வனங்கள் வறண்டு வருகின்றன. உணவு, தண்ணீர் தேடி வனவிலங்குகள் ஊருக்குள் படையெடுக்கின்றன. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் விவசாய நிலத்திற்குள் இரவு யானை கூட்டம் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தியது. யானை கூட்டத்தை பார்த்து அச்சமடைந்த விவசாயிகள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறையினர் யானைகளை வனத்திற்குள் விரட்டினர். வனவிலங்குகளுக்கு தண்ணீர் மற்றும் உணவுப் பொருட்களை வழங்க வனத்துறை ஏற்பாடு செய்ய வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர்.